யார் கண்ணிலும் படாமல் viratkohi எப்படி தப்பிக்கிறார்? 15 இன்னிங்ஸில் மோசமான ஆட்டம். இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி இன்று கொழும்பு நகரில் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டுமே தொடரை சமன் செய்ய முடியும். இல்லையென்றால் 27 ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கையிடம் ஒருநாள் தொடரை இழக்கும். மோசமான சாதனையை இந்தியா படைக்கும். இந்த தொடரில் இந்திய அணி தோற்பதற்கு முக்கிய காரணம் பேட்டிங்கில் சொதப்புவதுதான். 230 முதல் 240 போன்ற இலக்கை கூட சேஸ் செய்ய முடியாமல் இந்தியா தடுமாறுகிறது. ரோஹித் சர்மாவை தவிர எந்த ஒரு வீரரும் பேட்டிங்கில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. இந்த நிலையில் இந்திய அணியில் நட்சத்திர வீரரான viratkohi கடந்த 15 இன்னிங்ஸுகளாக ஒரே ஒரு முறை மட்டும்தான் அரை சதம் அடித்திருக்கிறார். குறிப்பாக T20 உலகக்கோப்பை ஃபைனலில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக 76 ரன்கள் சேர்த்தார். ஆனால் அதிலும் ஸ்ட்ரைக் ரேட் ஒரு விமர்சனமாக வைக்கப்பட்டது. எனினும் அதை தவிர்த்து பார்த்தால் viratkohi பெரிய அளவில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. viratkohi இந்திய அணியில் ரன் மிஷின் என்று ரசிகர்களால் அழைக்கப்படுவார். ஆனால் அந்த மிஷினில் ஏதோ கோளாறு ஏற்பட்டது போல் viratkohi தற்போது தடுமாறி வருகிறார். குறிப்பாக இலங்கை அணியின் சுழற்பந்து வீச்சை அவரால் எதிர்கொள்ள முடியவில்லை. மூன்றாவது வீரராக களமிறங்கும் viratkohi கடைசி வரை நின்று எப்போதுமே சேசிங்கை முடித்துக் கொடுப்பார். ஆனால் அப்படி ஒரு ஆட்டத்தை உலகக்கோப்பை தொடருக்கு பிறகு விராட் கோலியிடமிருந்து ரசிகர்களால் எதிர்பார்க்க முடியவில்லை. 15 இன்னிங்ஸுகளாக viratkohi எதுவும் செய்யாமல் உள்ள நிலையில் ரசிகர்கள் மற்றும் விமர்சகர்களின் பார்வையிலிருந்து தப்பித்திருக்கிறார். இதனால் viratkohi இன்றைய ஆட்டத்தில் சதமடித்து தன்னுடைய ஃபார்மை மீட்க வேண்டும் என்பது இந்திய ரசிகர்களின் ஆசையாக இருக்கிறது. இதேபோன்று ராகுல், ஸ்ரேயாஸ் ஐயர் போன்ற வீரர்களும் பேட்டிங்கில் தடுமாறுவது இந்திய ரசிகர்களை எரிச்சலடைய செய்திருக்கிறது.